நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் மிட் சக்தி டிராக்டர் ரொட்டவேட்டர் கலப்பை செட்டாக ஒரு பணிக்கு வந்திருக்குங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் டிராக்டர் கலப்பை ரோட்டோவேட்டர் செட்டா விற்பனைக்கு வந்திருக்கங்க வண்டி மிட்சு சக்தியில் நூற்றி எண்பது டி மாடல் வண்டிங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்து மாடல் வண்டிங்க வண்டி கூடவே ரோட்டோவேட்டர் கொடுத்துறாங்க மற்றும் கலப்பையும் கொடுத்துறாங்க செட்டா இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் இருக்குங்க ஈரோட்டில் தாங்க இருக்குது செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் கேட்குறாங்க உனர் தொடர்பின் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மிட்ஸு சக்தி டிராக்டர் ரொட்டவேட்டர் கலப்பை செட்ட தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலோடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே